இது சரிவினம் அந்த ரிபனை கழுத்தில் கட்டியிருக்கணும். இதுதான் அப்பிள் பிடுங்க போகிற பாக்ஸ். சொல்லி வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது ஏற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் அப்பிள் பிக்கிங்குக்கு வந்திருக்கிறோம். அப்பிள் பிடுங்க போகிறோம். அப்பிள் பிடுங்குற காணொலியை தான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறோம். வாருங்கோ, காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. வாங்கோ, இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். பாருங்கோ, இப்போ நீங்கள் இந்த பாதையோட தான் இதுக்குள்ளால அப்பிள் பிடுங்க உள்ளுக்க போகணும். இங்கே பாருங்கோ, நிறைய பேர் வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த அப்பிள் பிடுங்குறதுக்கு சொன்னால் வெதர் இன்றைக்கு நல்லா இருக்கிறபடியால் வந்து நிறைய பேர் இங்கே ஆப்பிள் பிடுங்குறதுக்கு வந்திருக்கிறோம். இதில் தான் நிற்கணும் நாங்கள். அப்போ ஒரு பாக்ஸ் தருவினம், ரெண்டு விதமான பாக்ஸ் இருக்குது. அப்போ ரெண்டு பாக்ஸ்லேயும் தான் நாங்கள் இப்போ பிடுங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளெல்லாம் உள்ளுக்குள்ளே போகணும். இதில் போய் நாங்கள் வாகனத்தில் உள்ளுக்குள்ளே போகிறது. இந்த பக்கத்தால் போய் உள்ளுக்குள்ளே போக போகிறோம் பாருங்க. போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறோம் பாருங்க. இந்த டிராக்டர் மாதிரி ஒன்றில் ஏற்றி கொண்டு போவினோம். இதுக்காக வேண்டி இப்போ நாங்கள் இந்த லைனால் போய் தான் இதுக்கால போவோம். $64 நாங்கள் பே பண்ணியிருக்கிறோம். ரெண்டு பாக்ஸ் இந்த பாருங்க, கையில் கட்டுறதுக்கெல்லாம் அந்த துண்டு வந்துருக்கு. 8 பேர் போகலாம் இதோட. நாங்கள் இந்த 8 பேர் நிற்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு இது சரிவினம் அந்த ரிபனை கழுத்தில் கட்டியிருக்கணும். கட்டி இது இந்த அர்த்தம் என்னன்னு சொன்னால் நாங்கள் பே பண்ணிட்டோம்னு அர்த்தம். இதுதான் அப்பிள் பிடுங்க போகிற பாக்ஸ். இதே மாதிரி ரெண்டு பாக்ஸ் எங்களுக்கு தந்திருக்கிறோம். $64. இதை வச்சு கொண்டு தான் பிடுங்க போகிறோம். இதில் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம் பாருங்கள். இதில் இந்த வாகனத்தில் இப்போ போக போகிறோம். வந்தாக்களை இறக்க போயினோம். இறக்கின அப்புறம் நாங்கள் ஏறி போக போகிறோம். போய் இதுக்குள்ளே நாங்கள் அப்பிள் பிடுங்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ ஏறி இருந்துட்டோம். இனி நாங்கள் இப்படியே இந்த வாகனத்தில் இப்படியே போக வேண்டியான். இந்த வாகனம் இப்படியே ஓடிக்கொண்டு போகும். நாங்கள் இதில் போய் இப்படியே உள்ளுக்குள்ளே போய்த்தான் அப்பிள் பிடுங்க போகிறோம். வாங்கோ, போய் பிடுங்குறத பார்க்கலாம். வாகனத்தில் எப்படி போகிறோம்ன்றதையும் போய்க்குள்ள என்னென்ன காட்சிகள் இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டு போகிறேன். இப்படியே நாங்கள் போகலாம். அப்பிள் மரங்கள் பாருங்க, எவ்வளோ அப்பிள் மரங்கள் இருக்கு.
இப்போ நாங்கள் அப்பிள் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த அப்பிள் மரத்தில் இருந்து நான் இப்போ ஒரு அப்பிள் ஒன்றை பிடுங்கி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அப்பிள் இனிக்குதுன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு பிடுங்கலாம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மற்ற இடத்துக்குள்ளே போக போகிறோம். இப்போ ஒரு ஆப்பிளை பிடுங்கி பார்ப்போம். இதில் வந்து பலவிதமான ஆப்பிள்கள் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை பிடுங்கி சாப்பிடலாம். இப்போ இந்த ஆப்பிளை பிடுங்கிட்டேன். இது பாருங்க, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இனிக்குதுன்னு சொன்னால் ஸோ இதில் பிடுங்கலாம், இல்லைன்னு சொன்னால் அங்கே அளவு பிடுங்கலாம். ஆப்பிள்கிட்ட வடிவோட பாருங்க அப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் உடனே பிடுங்கி ஆப்பிள் சாப்பிடலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பச்சை கலர் ஆப்பிள், இன்னும் ஒரு வித்தியாசமான ஆப்பிள். முதல் நாங்கள் சாப்பிட்டது மெக்கன்டோஸ், இது இன்னொரு வித்தியாசமான ஒரு ஆப்பிள். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லியா. இந்த ஆப்பிள் வந்து புளிப்பும் இல்லை இனிப்பும் இல்லை, ஆனால் வேற ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு தர்ற ஒரு ஆப்பிளாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இது புளிக்கவும் இல்லை இனிக்கவும் இல்லை. இப்போ நான் நிற்கிற இந்த பிரதேசம் ஃபுல்லாக இந்த ஆப்பிள் தான் இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இப்போ பிடிங்கிறீங்களா? அங்கே பார்ப்போம். இவ்வளோ தான் பிடிங்கிருக்கீங்களா? சரி பார்ப்போம் போய் என்ன போய் போய் பார்ப்போம். இங்கே கன்சி நிற்கிறா, வேணிஜா நிற்கிறா, எல்லோரும் சேர்ந்து பார்ப்போம். கொஞ்சம் அடுத்தால பாருங்க பொட்டியோட வாரா. என்ன ஆப்பிள் பிடிங்கினீரா? மெக்கன்டோஸ் எத்தனை ஆப்பிள் பிடிங்கிருக்கு? இப்போ அடுத்த ஆப்பிள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆப்பிள்கிட்ட பேர் வந்து லிபர்ட்டின்னு சொல்கிற பிராண்டாம் இது. இதில் பிடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம் இந்த ஆப்பிள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, இதுவும் வந்து நல்ல சின்ன ஆப்பிள் தான். இங்கே பாருங்க, இங்கே நல்லா இருக்குது. இது மூன்றாவது ஆப்பிள் டேஸ்ட் பண்ணுறோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்டாக தான் இருக்குது. மற்ற ஆப்பிள்லேருந்து இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான இருக்குது. இதுவும் இனிப்பில்லை.
பார்த்தீங்களா ஆப்பிளா எப்படி இருக்குங்களா ஆப்பிள்?
நிக்குது.
இனிக்குது. அங்கே சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கா? கன்சி சாப்பிடுவோம், நல்லா இருக்கா? எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
இது இப்போ இன்னொரு விதமான ஒரு ஆப்பிள் உண்டு. இந்த ஆப்பிள் நல்லா இருக்குன்னு சொல்லினோம். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வாங்க முதல்ல நான் ஆப்பிளை பிடுங்குவோம். பிடுங்கி போட்டு அப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இது இந்த ரோட்டுக்கரையில் நிற்கிற மரம் மண்டபடியால் டக்குன்னு வந்து எல்லாரும் தான் பிடுங்கி கொண்டு போயிட்டோம். இப்போ இது நல்லா இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே போய் நாங்கள் மிச்சத்தை பிடுங்க போகிறோம். சரிதான். இப்போ நான் பிடுங்கி முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா போயிடலாம் அது. ஓகே, பிடுங்கியாச்சு. இது இன்னொரு விதமான நாலாவது ஆப்பிள் டேஸ்ட் பண்ணுறோம். யா, இதுவரைக்கும் நாங்கள் சாப்பிட்ட 3 ஆப்பிளையும் இந்த ஆப்பிள் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமான தன்மையாகவும் இருக்குது. அப்போ இந்த ஆப்பிளில் கொஞ்சம் பிடுங்குவோம். இந்த ஆப்பிள், இந்த மரத்தை பாருங்க, அவ்வளோ ஆப்பிள் காய்ச்சி போயிருக்குன்னு பாருங்க. மரம் ஃபுல்லாகவே ஆப்பிள் இருந்துச்சு பார்த்தீங்களா, நிறைஞ்ச காய். அது மாதிரி இஞ்சால மரத்துலையும் காய். இப்போ பாருங்கோ, நாங்கள் இப்போ ஆப்பிள் தோட்டத்துக்கு நிற்கிறோம். இங்கே பாருங்க, ஆப்பிள் எல்லாம் அப்படி நிற்கும். இங்கே பாருங்க, மேலே 3 குரங்கு இருக்குது. 3 குரங்கு மேலே இருந்து ஆப்பிள் பிடுங்குது பாருங்க. நான் நாலாவது குரங்கு.
ஆமா, சிலந்தி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பெட்டி நாங்கள் ஃபுல் பண்ணிட்டோம். இந்த அவை அந்த பெட்டி ஆப்பிள் இங்கே ஃபுல் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் 2-3 ஆப்பிள் இதுக்கு வைக்கலாம். இப்போ இது இன்னொரு 2 பெட்டி எடுத்து நாங்கள் அப்போ 2 பெட்டியும் ஃபில் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அப்போ அடுத்ததுக்கையும் ஃபில் பண்ணி கொண்டு நாங்கள் இப்படியே ஆப்பிளை கொண்டு போக போகிறோம். இங்கே பாருங்கோ, ரெண்டு பெட்டியும் நாங்கள் ஃபுல் பண்ணிட்டோம். $64. 8 பேர் இந்த 2 பெட்டியோடு உள்ளுக்க வரலாம். நீங்களும் உங்களுக்கு ஆப்பிள் பிடுங்கணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். அட்ரஸ் தேவையானாக்கள் நான் போட்டு விட்றேன் உங்களுக்கு. அட்ரஸை தேவையானாக்கள் இங்கே வந்து பிடுங்கலாம். நல்ல சாய்ஸ் இருக்குது, நிறைய ஆப்பிள் இருக்குது, விதம் விதமான ஆப்பிள் இருக்குது. ஆனால் தேடி நீங்கள் பிடுங்க வேணும். அப்போ பிடுங்கக்கூடிய ஆட்களை வாங்க. மரம் கொஞ்சம் பதிவில் இல்லை, கொஞ்சம் உயரமான மரங்கள்லாம் இருக்குது. உயரமான மரங்களையும் ஏறி பிடுங்கக்கூடிய நீங்கள் வந்து நீங்கள் இங்கே ஆப்பிள் பிடுங்கிக் கொள்ளலாம். சரி வாங்க, நாங்கள் வெளியால் போக போகிறோம். இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க ஆப்பிள் தோட்டமாக தான் இருக்குது. இங்கே இந்த இடங்களை பாருங்கள், எங்கட ஊரில் மலை வேம்பு நின்ற மாதிரி இருக்குல்ல, வேப்ப மரம் நிழலாக இருக்கும், அதை மாதிரியான ஒரு இடம் தான் இது. இங்கே பாருங்கள், இப்படியே ஃபுல்லாக ஆப்பிள் தோட்டம். பார்க்குற இடமெல்லாம் ஆப்பிள் பிடுங்குற ஆட்களாக தான் இருக்குது. பாருங்க, ஆட்கள் போய்கொண்டு இருக்கணும், ஆட்கள் ஆப்பிள் பிடுங்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கணும். நிறைய இதெல்லாம் ஆப்பிள் தோட்டம் தான். கிட்டத்தட்ட எத்தனையோ பரப்பளவில் இந்த ஆப்பிள் தோட்டம் இருக்குது. இந்த இடத்துக்கிட்ட வரைக்குள்ள நல்ல ஒரு இணலான ஒரு இடத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இதான் நாங்கள் முதல்ல இந்த ஏறி போன இடம். இப்போ நாங்கள் நடந்தே இதுக்குள்ளே ஆப்பிளை பிடுங்கி கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சனம் வந்து சாப்பிட்டு போட்டு இதுக்குள்ளே வந்துட்டு இளைப்பாறு நம்ம எல்லாரும். இப்படியே நாங்கள் நடந்து நீ அங்கே வெளியால் போகிறது. நீ இது ஃபுல்லாக வந்து சாப்பாடு வாங்குகிற இடங்கள், மற்ற ஆப்பிள் ப்ராடக்ட் சம்மந்தமானதால் நீங்கள் இதில் வாங்கிக்கொள்ளலாம். ஆப்பிளில் என்னென்னலாம் செய்யலாமோ அதெல்லாம் செய்து இதில் விற்பனைக்கு வச்சுருக்கணும். அதுவெல்லாம் இதில் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இதான் நாங்கள் முதல் போய்க்கு உங்களுக்கு காட்டின என்ட்ரன்ஸ். இதில் போய் தான் பே பண்ணி போட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம். ஆப்பிள் பிடுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ சனம் வந்தெல்லாம் ஆறுதலாக இருக்கணும் பாருங்க. இது ஆப்பிளில் செய்த பியூர் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ். இந்த இதில் பிடுங்கின ஆப்பிளில் இருந்து உடனடியாக தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் ஜூஸ் வாங்கியிருக்கேன். பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
யா, இது என்னென்னு சொன்னால், நாங்கள் வழக்கமாக வெளியால் வாங்குகிற ஆப்பிள் ஜூஸ்லேருந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்குது. புளிப்புத்தன்மையாக இருக்குன்றது அர்த்தம் என்னென்னு சொன்னால், இதுக்குள்ளே சீனி கலக்கையில் இப்போ சுகர் கலந்தால் தான் அது இனிப்புத்தன்மை வரும். இதில் இப்போ நாங்கள் ஒரு ஆப்பிள் அந்த மரத்தில் பிடுங்கி சாப்பிடக்குள்ள என்ன டேஸ்ட் வருதோ அதே டேஸ்ட் இதில் வருது. அப்போ இதை நாங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம், வாங்கி குடிக்கலாம். இதை நாங்கள் எந்த விதமான கலப்புகளுமற்ற நேச்சுரல் ஆப்பிள். நல்ல உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஆப்பிள் பிடுங்கி உங்களுக்கு ஆப்பிள் என்னென்ன வகையான ஆப்பிள் இங்கே இருக்குன்றதையும் இந்த இயற்கை காட்சிகளையும் உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கிறோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது, ஆப்பிள் ப்ராடக்ட்டுகள் எல்லாம் இருக்குது, ப்ளஸ் ஆப்பிள் பிடுங்கலாம். உங்களுக்கு தேவையான பாயிண்டில் நீங்கள் ஆப்பிளை பிடுங்கி கொள்ளலாம். என்னென்ன வகையான ஆப்பிள் இருக்கோ அத்தனை ஆப்பிளும் இங்கே இருக்குது. நீங்கள் தேடி தேடி உங்களுக்கு தேவையான ஆப்பிளையும் இங்கே நீங்கள் பிடுங்கிக் கொள்ளலாம். அதோடு இந்த இடத்தை பார்த்தீங்கன்றாலே தெரியும், இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு நாள் போகிறதே தெரியாமல் நீங்கள் இந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம். நல்ல உறவுகளை, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.